ராகு ஒரு கலை இல்லை, பல கலை வித்தகன். பேச்சுக்கு பேச்சாக இருக்கும், பாட்டுக்கு பாட்டாக இருக்கும், என் நடிப்புக்கு நடிப்பாக இருக்கும். அதாவது மக்களோட மக்களாக இருக்கிறது. எல்லா துறை மக்களையும் அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அரசியலுக்கு நல்லவர்கள் நல்லவர், கெட்டவர்கள் கெட்டவர்கள். ராகு வந்து எல்லாத்தையும் பல தரப்பட்ட அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த ராகு. கேது அது எல்லாத்தையும் புரிஞ்சியும் எந்த இடத்துல வந்து முன்னாடி நிற்கணும், எந்த இடத்துல பின்னாடி நிற்கணும், எதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய புரிதலையும் பெரிய உணர்தலையும் கொடுக்குறது இந்த கேது. எந்த இடத்துல நம்ம வந்து முன்னாடி நின்று பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது. இந்த அரசியல் தலைவருக்கு இந்த 9 கிரகங்களும் நவரசங்கள் நவரத்தினங்கள் மாதிரி நவக்கிரகங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் முழுமையாக இயங்குனா உண்மையிலே அரசியல்வாதின்னா அவர் தான் அரசியல்வாதி. இப்போ எம்ஜிஆரையோ ஏன் ஜெயலலிதாவையோ ஏன் இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் வந்து கலைஞரையோ எடுத்துங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுமையாக இருந்தாலும் அந்த ஆளுமை இருக்கும், அதிகாரமாக இருந்தாலும் அந்த அதிகாரத்தில் கொண்டாந்துருவாங்க. அதான் சொல்கிறேன்ல, அதை கேட்ட முடிவெடுக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. அந்த முடிவை வந்து அந்த அரசியல் தலைவர்கள் அந்த கேட்டு எடுத்தாலே அந்த அரசியல் தலைவர்கள் அது நல்லாவே இருக்காது. அது சரியா அது தப்போ, 4 பேருக்கு கெட்டதாக கூட இருக்கும், 4 பேருக்கு நல்லதாக கூட இருக்கும். உதாரணமாக ஒரு ஊதிய கமிஷனுக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அதை போய் கேட்டு ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. இதில் இவ்வளோ நல்லது இவ்வளோ கெட்டது அப்படின்னா இது வந்து எவ்வளோ பேருக்கு பயன்படும், எவ்வளோ பேருக்கு பயன்படாது, இதில் என்ன நல்லது இதில் என்ன கெட்டது, அது வந்து அனலைஸ் பண்ணலாமே தவிர இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், இது மக்களுக்கு போக வேண்டிய விஷயம், இது நேரடியாக மக்களுக்கு போய் தான் ஆகணும். இது ஒரு உதாரணமாக இந்த அரசியலை பற்றி பேசுனா இந்த அரசியலில் உதாரணமாக எதெல்லாம் மக்களுக்கு நேரடியாக பயன்படும், எந்த கோரிக்கை எப்படி வைக்க முடியும், இது என்ன எல்லா கிரகங்களோட கூட்டுக்கலவையாக செயல்படும். அதுக்காக சூரியனோ குருவோ மட்டும் கிடையாது, 9 கிரகங்களுடைய கூட்டுக்கலவையாக இருந்தால் அரசியலில் பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். அது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் இயங்குறதை பொறுத்து அவங்க வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுது. நல்ல பெரிய அரசியல் தலைவர்கள் சில நேரங்கள் தூக்குறாங்க, யாருன்னே தெரியாத ஒருத்தர் அரசியலில் பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க. அரசியல் வந்து ஒரு பகடை ஆட்டம், எது எப்போ எந்த நேரத்தில் எந்த தாயம் முழுவதும் தெரியாது, மக்கள் கையில் இருக்குது. அந்த தாயக்கட்டை வந்து காலத்தையும் நேரத்தையும் பொறுத்து அங்கே வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும். அரசியலும் குருவும் சேர்ந்து, சூரியனும் குருவும் சேர்ந்து ஒவ்வொருத்தரின் வாழ்க்கையும் மக்களோட பயன்பாட்டுக்கு இந்த அரசியல் தலைவர்கள் நல்ல தலைவர்களாக மக்களுக்கு வழிகாட்டணும். சந்தோஷம்.